நல்லா யோசிச்சு பாருங்க. மாசி மகத்தன்னைக்கு முன்னாள் முதலமைச்சர் ஜெ ஜெயலலிதா அம்மையார் பிறந்திருந்தாங்க. மாசி பூரத்தன்னைக்கு, அதாவது பௌர்ணமிக்கு அடுத்த நாள், இப்போ இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா பிறந்தார். ஜெகன்மோகன் ரெட்டி பௌர்ணமி அன்னைக்கு பிறந்திருக்கிறார். எடப்பாடி ஐயா பௌர்ணமி அன்னைக்கு பிறந்திருக்கிறார். அப்போ யாரெல்லாம் பௌர்ணமி தினத்தை அன்று பிறந்திருக்காங்களோ, பௌர்ணமிக்கு அருகாமையில் பிறந்திருக்காங்களோ, அரசனுக்கு ஒப்பான வாழ்க்கை வாழ்றாங்கன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க முன்னோர்கள். ஆணி மூலம் அரசாலும் பின் மூலம் நிர்மூலம் அப்படின்னா மற்ற எந்த நாளில் மூல நட்சத்திரத்தை பிறந்திருந்தாலும் அவங்க வாழ்க்கையில் மிகச்சிறந்த யோகத்தை அனுபவிக்க முடியாது. ஆணி மூல நட்சத்திரத்தை பிறந்தவங்க அரசாட்சி செய்வாங்கன்னு சொல்கிறது தான் அந்த காலத்தில் ஆணி மூலம் அரசாலும் பின் மூலம் நிர்மூலம்னு சொன்னாங்க. ஆனால் வணக்கம், நான் உங்களுடைய ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். நிறைய பேர் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கல்யாணம் பண்ணி போகும்போது மாமனார் இல்லாத வீட்டுக்கு தான் போகணுமா, அப்படி மாமனார் இருந்தால் நாங்கள் கல்யாணம் பண்ணி போனால் இறந்துருவாங்களான்னு கேட்குறாங்க. உண்மையால் அதெல்லாம் பொய்யுங்க, அதெல்லாம் நம்பாதீங்க. ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம்னு சொல்கிறாங்களே, இது உண்மையா அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா இந்த பழமொழியே ஃபஸ்ட்டு தப்பு. ஆணி மூலம் அரசாலும் பின் மூலம் நிர்மூலம்னு சொல்லியிருக்காங்க. சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், ஆணி மூலம், இதெல்லாம் பௌர்ணமி தினமாக இருக்கிறதுனால மிக சிறப்பான நாள்கள்னு சொல்லியிருக்காங்க. மக நட்சத்திரத்தை பிறந்தா ஜெகத்தை ஆழ்வாங்கன்னா எல்லாருமே மக நட்சத்திரத்தை பிறந்தா ஜெகத்தை ஆள முடியாது. மாசி மகத்தில் பிறந்தவங்க தான் ஜெகத்தை ஆளுவாங்க. அது மாதிரி ஆணி மூலத்தில் பிறந்தவங்க மட்டும்தான் அரசாட்சி செய்ய முடியும். இதற்கு உதாரணமாக ஆணி மாத மூல நட்சத்திரத்தை பிறந்தவர் இனிமேல் வரக்கூடிய காலத்தில் பிரதமர் ஆவார், நீங்களே தெரிஞ்சுக்குங்க. அப்போ உண்மையாலுமே ஆணி மூலம் அரசாளும் அப்படின்னா ஆணி மாதத்தில் மூல நட்சத்திரம் வரும் பொழுது அது பௌர்ணமி தினமாக இருக்கிறதுனால அந்த நாளில் பிறக்கிறவங்க அரசனுக்கு ஒப்பான மிக யோக ராஜபலனை அனுபவிப்பாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. மாசி மகத்தன்னைக்கு முன்னாள் முதலமைச்சர் ஜெ ஜெயலலிதா அம்மையார் பிறந்திருந்தாங்க. மாசி பூரத்தன்னைக்கு, அதாவது பௌர்ணமிக்கு அடுத்த நாள், இப்போ இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா பிறந்தார். அவரோட மகன் அவரும் பார்த்துட்டீங்கன்னா பௌர்ணமிக்கு அருகாமையில் பிறந்திருக்கிறார். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பௌர்ணமி அன்னைக்கு பிறந்திருக்கிறார். ஜெகன்மோகன் ரெட்டி பௌர்ணமி அன்னைக்கு பிறந்திருக்கிறார். செந்தில் பாலாஜி ஐயா பௌர்ணமி அன்னைக்கு பிறந்திருக்கிறார். எடப்பாடி ஐயா பௌர்ணமி அன்னைக்கு பிறந்திருக்கிறார். அப்போ யாரெல்லாம் பௌர்ணமி தினத்தை அன்று பிறந்திருக்காங்களோ, பௌர்ணமிக்கு அருகாமையில் பிறந்திருக்காங்களோ, அரசனுக்கு ஒப்பான வாழ்க்கை வாழ்றாங்கன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க முன்னோர்கள். அதனால ஆணி மூலம் அரசாலும் பின் மூலம் நிர்மூலம் அப்படின்னா மற்ற எந்த நாளில் மூல நட்சத்திரத்தை பிறந்திருந்தாலும் அவங்க வாழ்க்கையில் மிகச்சிறந்த யோகத்தை அனுபவிக்க முடியாது. ஆணி மூல நட்சத்திரத்தை பிறந்தவங்க அரசாட்சி செய்வாங்கன்னு சொல்கிறது தான் அந்த காலத்தில் ஆணி மூலம் அரசாலும் பின் மூலம் நிர்மூலம்னு சொன்னாங்க. ஆனால் நம்பாளுங்கெல்லாம் ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. உண்மையாலும் மூல நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பிறந்த பெண்களுக்கு கல்யாணம் பண்ணி போகக்கூடிய இடத்துல எந்த ரூபத்திலையும் மாமனார் இறக்க மாட்டார். இது பொய்யான விஷயம். இதை நம்பி பல பேர்த்தோட வாழ்க்கை கெட்டு போயிருக்கு. இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, இப்போ ஆண்களுக்கும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா புருஷ நட்சத்திரத்துக்கு மேற்படி தோஷம் இல்லை. ஏன்னா கல்யாணம் பண்ணி போனால் எந்த ஊரில் எந்த உலகத்துலையுமே ஆண்கள் ஒரு வீட்டுக்கு போகிறதில்ல, பெண்கள் தான் ஒரு வீட்டுக்கு வர்றாங்க. அப்போ பெண்களுக்கு தான் தோஷத்தை சொல்லி வச்சுருக்காங்க. நீங்கள் சொல்லக்கூடிய இந்த கேட்ட நட்சத்திரம், விசாக நட்சத்திரமாகட்டும் சரி, அல்லது மூல நட்சத்திரமாகட்டும் சரி, இது எல்லாமே பெண்களுக்கு சொல்லப்பட்ட தோஷமே தவிர ஆண்களுக்கு தோஷம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது மொத்தமாகவே இது பொய்ன்னு புரிஞ்சுக்குங்க. ஒரு பெண்ணுக்கு ஒரு மாதிரியும் ஆணுக்கு ஒரு மாதிரியும் நம்ம முன்னோர்கள் சொல்ல கிடையாதுங்கிறது இதன் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட முன்னோர்களை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுக்கக்கூடிய விழிப்புணர்வு சாஸ்திரமாக தான் ஜோதிட சாஸ்திரத்தை கண்டுபிடிச்சாங்களே தவிர பயமுறுத்துறதுக்காக கண்டுபிடிக்க கிடையாது. ஆண்களுக்கு ஒரு மாதிரியும் பெண்களுக்கு ஒரு மாதிரியும் தோஷத்தை அவங்க எழுதவே கிடையாது. உண்மையாலுமே தோஷம்னா என்ன அர்த்தம்னா, ஒரு கிரகத்துடைய கதிர்வீச்சு அதீதமான முறையில் பூமிக்கு கிடைக்காத இடத்த தான் நாங்கள் தோஷம்னு சொல்கிறோம். அப்போ தோஷங்கிறது ஒரு புரிதலுக்காக சொல்லப்படக்கூடிய வார்த்தையை தவிர அந்த வார்த்தையை நீங்கள் கையில் எடுத்துக்கிட்டு தோஷம் அப்படின்னா இல்லை அப்படின்னு தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க. அப்போ தோஷம்னு அது கிடைக்காதுன்னு புரிஞ்சுக்கிறீங்க. உண்மையாலுமே தோஷங்கிற வார்த்தைக்கும் நம்ம இப்போ புரிஞ்சுட்டு இருக்கக்கூடிய வார்த்தைக்கும் சம்பந்தமே கிடையாதுங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. பெண்களுக்கு ஒரு மாதிரி ஆண்களுக்கு ஒரு மாதிரி ஜோதிடத்தில் எங்கேயும் சொல்ல கிடையாது. அப்போ பெண்களுக்கு மட்டும்தான் தோஷம் இருக்குது, ஆண்களுக்கு தோஷம் கிடையாதுன்னா அந்த தோஷமே பொய். இதை நம்பி உங்கள் வாழ்க்கை கெடுத்துக்காதீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க.